ஒருவர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த ஊடக அரண், ஊடக அறம் அப்படின்னா என்னன்னு தெரியாத சில ஊடகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட சில ஊடகங்கள்ல முதன்மையா இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா மாமா டிவி கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி சத்தியம் டிவி கிடையாது. அது இரண்டாம் இடத்துல தான் இருக்கு. முதலிடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னா இந்த பார்லிமர். என்ன நடந்துச்சுன்னே தெரியாம இவங்க செய்தி தான் நடத்துறாங்களா, அந்த செய்தி தான் வாசிக்கிறாங்களா, இல்ல மக்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல போறாங்களா அப்படின்னு எதுவுமே தெரியாம வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு எப்படி எல்லாம் தன்னோட டிஆர்பி ரேட்டை ஏத்தி மக்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு போய் புகுத்தி ஒருத்தவங்களுக்கு ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னா இந்த பார்லிமெண்ட்டை கத்து பார்லிமெண்ட் நியூஸ் சேனல்கிட்ட நம்ம கத்துக்கலாம். இவங்க என்ன பண்ணாங்க, இப்ப இடையில அண்ணன் துரைமுருகன் இருக்காங்க பாருங்க, நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த கள்ளக்குறிச்சிக்கு போய் எங்க நேர பார்வையிடுறாரு. பார்வையிடும் சில வாக்குவாதம் எடுத்து ஒருத்தர் வந்து கூட இருக்க ஒருத்தர் வந்து ஆஹ் முன்னாடி தெரிஞ்சவர் தான், அறிமுகமான நபர் தான். அவர் வந்து அடிக்க வரப்ப அண்ணன் விலகிட்டு அவர் அடிக்க போறாரு, கூட இருந்த நம்ம ஆட்கள் பிடிச்சி சாத்து சாத்து சாத்தி விட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனா இவங்க செய்தி எப்படி போட்டாங்க அப்படின்னா, சாட்டை துரைமுருகனுக்கு அடி உதை, நீ பார்த்த அந்த காணொலியை நல்லா பாத்தியா இல்லையா, சப்பு சப்புன்னு வாங்கினது யாருன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா, எதுக்காக இந்த வேலை செய்யறாங்கன்னே தெரியல. அதே மாதிரி இந்த கரியான இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, ஒரு பண்ணி பயில்வ, அவங்கள தான் மரியாதை நான் அப்படிதான் கொடுப்பேன். ஏன்னா அவங்க பண்ணி பயில்வ. ஆரம்பத்தில் தன்னோட சேனல் வரணும் என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணன் சீமானை போய் பிடிச்சி தொங்குவாங்க, கையை பிடிச்சி, அண்ணன் நீங்க ஒரு பேட்டி கொடுங்க, அண்ணே இப்புண்ணே, அண்ணே அப்புண்ணே, அண்ணே நீங்க வந்து அப்படின்னு, ஐயோ அப்பா பயங்கரமா இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, வளர்ந்த பிறகு அந்த சேனல் வளர்ந்து நல்லா பணம் சம்பாரிச்ச பிறகு திரும்ப மேற்கொண்டு சம்பாதிக்கிறதுக்கு இந்த பிஜேபி காரங்களோ இல்ல இந்த திமுக காரங்களோ அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு கோவம் இருக்கவங்க மேல. இந்த இது போன்ற நபர்கள் வந்து அவங்கள அணுகும் பொழுது நீ சீமானா திட்டு, நீ சீமானா அப்படி பண்ணு அப்படி இப்படின்னு சொன்னோன்னே அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அண்ணன் சீமானா எதிர்க்க வேண்டியது. ஆரம்பத்துல புடிச்சு தொங்குனது நீதான், இப்ப நீனே எதிர்க்க வேண்டியது. இது சீமானா அப்படியா, நீங்க இது பண்றீங்களா, நீங்க சரி பண்ணிடுவீங்களா, வச்சிருவீங்களா அப்படின்னு தெரிய வேண்டியது. இது ஒரு மானகட்ட பொழப்பு இல்ல. உன்னோட வளர்ச்சிக்கு அண்ணன் சீமான் வேணும், மேல காரை வச்சு ஏறிட்ட, மேலே ஏறி அங்கிருந்து எச்சு துப்ப வேண்டியது, எட்டி வைக்க வேண்டியது. இது கேவலமா இல்ல? இதுக்கு பேரு ஊடக அரண். இவங்கள்ட்ட என்ன இருக்குன்னு தெரியாது. அது மோசமானது. ஏன்னா நம்ம மாமா டிவி இருக்காங்க பாரு, நம்ம மாமா இருப்பாரு முக்தார் மாமா, இப்ப கொஞ்ச நாள் எங்க இருக்காங்க, இதை செத்துப்பிட்டாங்க நினைக்கிறேன், சரியா கொஞ்சம் பேச மாட்டாங்க. அது கூட்டு மாதிரி பேச விடணும். ஆனா நீ போர் அடிக்குதுனே. ஒரு காலகட்டத்துல வந்து எங்க அண்ணன் இன்னொருத்தர் இருக்காரு, யாருன்னா எச் ராஜா, நல்லா காமெடி பண்ணுவாருப்பல. அரசியல் களத்தே வந்து ஒரு படத்துல எப்படி கவுண்டமணி செந்தில் வேணுமோ அது மாதிரி எச் ராஜா அண்ணனும் நம்ம அண்ணாமலை அண்ணனும் செஞ்சது சேர்ந்து நல்லா பண்ணுவாங்க. இப்ப ரெண்டு பேருமே கொஞ்சம் ஆஃப் ஆயிட்டாங்க. அண்ணாமலை அதுவும் பேசின பேச்சா தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழ் கட்சி சால்ட் அவுட் அப்படி இப்படின்னு கக்கி துப்பி சகிக்கல அப்படி இருந்துச்சு. இப்ப அவர் ஆஃப் ஆயிட்டாரு. வேணா வேணா நம்ம இதுக்கு மேல பேசினா நம்ம மூஞ்சில துப்ப மாட்டாங்க, வேற எதுல துப்பி விடுவாங்க, வாயில சொன்னேன் ஆமா துப்பி விடுவாங்க அப்படின்ட்டு அவர் அமைதியாயிட்டாரு. எச் ராஜானா அப்பயே சைலண்ட் ஆயிட்டாரு. நக்சலைட்டா இருந்து வந்து சீமா நக்சலைட்னு சொல்லி சொன்னார்ல, அண்ணன் போய் கேட்டப்ப அவர் எங்க துப்பாக்கி வாங்கினாரோ அங்கதான் நானும் வாங்கினேன்னு சொல்லி சொன்னாரு பாருங்க அண்ணன். அதுல இருந்து அந்த ஆள் செத்துப்பிட்டான்.
யாருங்க அண்ணன் எக்ஸ் ராஜா. இப்ப நமக்கு ஒரு காமெடியா இருந்து நல்லா விளையாட்டுக்கிற விளையாண்டுட்டு இருக்க ஒரு ஆள் இருந்தாருன்னா எங்க முக்தார் மாமா. ஆமாங்க நான் பார்த்தேன் அப்படின்னு பச்சையா பேசக்கூடிய ஒரு ஆள்னா எங்க மாமா முக்தார். இப்ப அவங்களையும் காணா கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க, ஒரு மன வருத்தம் தான். இப்ப இந்த பாலிமர் வந்து புதுசா கிளப்ப வேண்டியது, அவங்க அப்பையில இருந்து அப்படிதான், புதுசா ஒண்ணும் கிடையாது. ஒரு ஒரு தன் தன்னோட டிஆர்பி ரேட்டை ஏத்தன்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக்கை போட வேண்டியது, ஒரு ஆட்டம் ஆட்ட வேண்டியது, ஒரு பேச்சு பேச வேண்டியது, உண்மைக்கு புறம்பா அதிகமா பேச வேண்டியது. அவங்க எதுக்கு சேனல் நடத்துறாங்கன்னு தெரியல. அது வந்து ஒரு செய்தி சேனல் அப்படிங்கிறதே நம்ம மறந்துடணும். கண்ட கரும சேனல் தான் சொல்லணும். ஏன்னா அப்படிதான் பேசுவாங்க அவங்க. பேசுறது முழுக்க கேவலமா இருக்கும், பொய்யா இருக்கும், பித்தாளட்டமா இருக்கும். கெட்ட பார்லிமர் யார் என்னன்னு தெரினா அங்கிட்டு இருக்க ஆளுங்க சரி ரைட்டு இருந்துட்டு போய் தொலை. இது எதுக்கு நீ ஊட இது இந்த பொழப்புக்கு போற வர நாலு பேர்த்திட்ட புத்திமதியை கேட்டு நல்லபடியா செய்யலாம்னு சொல்ல வரேன். நீங்க தவறா நினைக்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மூளை இல்லாம ஒரு எதுக்கு இருக்காங்கன்னே தெரியலங்க, அது மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கேவலமான செயல் இது. நீ பாத்தியா? நீ தான் பாக்குற ஊடகத்துல எடுத்து உன்னோட காணொலி உன்னோட செய்தி சேனல்லே ஒளிபரப்புற. நம்ம ஆள் ஒருத்தன் சப்புன்னு அடிக்கிறது தெரியுது அந்த மனிதரை, யாரே அடி வாங்கக்கூடிய அந்த நபரை. இவர் அடிக்க போறாரு, அண்ணன் தடுத்துறாங்க, கேரள இருக்கு அந்த இடத்துல சரியா இருக்காரு. உடனே பார்த்துட்டு அங்கிருந்து ஓடுனாரு, ஓட்டம் பிடிச்சாரு. ஏண்டா டேய் எதுக்குடா இருக்கீங்க நீங்க? தெரியாம கேக்குறேன், உண்மையை பேசுங்கடா. இதே போல அண்ணன் சீமான் வந்து வண்ட வண்டியா திட்டுறதை எடுத்து போட முடியுமா? இந்த ஆளுங்கட்சியை எடுத்தோ, இதுக்கு முன்னாடி இந்த ஆளுங்கட்சியை எடுத்தோ, அண்ணன் நாகரிகமான முறையில அரசியலை சரியா பேசுனதை உன்னால போட முடியுமா? போட முடியாது. ஏன்னா போட விட மாட்டாங்க அந்த ஆட்சியாளர்கள். ஆனா அவர் ஏதோ ஒரு இடத்துல அவர் பேசுனதை கட் கட் பண்ணி வெட்டி ஒட்டி அதை திணிக்க வேண்டியது, சீமான் இதை செய்து விட்டார் அப்படின்னு. வெக்கமா இல்ல? இதே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நாள் ஆட்சி கையில மாறும். அந்த கையில வந்த பிறகு நீ பண்ணதெல்லாம் கண்டிப்பா அனுபவிப்பீங்க, கண்டிப்பா அனுபவிப்பீங்க. உங்களோட உரிமையுமே ரத்து செய்யணும். அதுவும் உன்னோட உரிமை வந்து பொய் பித்தாட்டங்கள் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் ரத்து பண்ணணும். அப்புறமேல வந்து இந்த எப்படி சொல்றது கலவியல் செக்ஸ் ரீதியா பேசக்கூடிய இந்த சத்தியம் டிவியில இருக்க முக்தார் மாமா சத்தியம் டிவியுமே ஒழிக்க வேணும் செய்தி சேனலை. ஏன்னா அப்படிதான் பேச ஒரு பெண் நாகரிகமா பேட்டி இருக்க துப்பு இல்ல, அது ஒளிபரப்ப சரியா இருக்குமான்னு கேட்க துப்பு இல்ல. இதெல்லாம் நீங்க வந்து ஒளிபரப்பிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு உங்களை சொல்லாம இருக்கட்டுமா? எப்படியெல்லாம் கேவலமா வந்து ஒரு ஊடக அரண் இல்லாம இருக்கணுமோ அது நீங்க தான். செத்து போயிட்டாங்க, கள்ளச்சாரம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. அதை நாகரிகமான முறையில கேள்வி கேட்க முடியல. இருக்கக்கூடிய தவறு செய்த ஆளுங்கட்சி எதுக்குடா இப்படி இருந்தீங்க? பணியிடம் நீக்கம் செய்த அதிகார நீக்கம் செய்தீங்க, நீங்க எப்ப பணியிடம் நீக்கம் ஆவீங்க, நீங்க எப்ப பணியில இருந்து விலக போறீங்க, அரசியல இருந்து விலக போறீங்கன்னு கேட்க துப்பு இல்ல. களத்துல போய் ஒரு எதிர்கட்சியே இல்லாத ஒரு ஆளு சாட்டை துரைமுருகன் என்ன அமைச்சரா இல்ல வேற எதுவும் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியில பெரிய ஆளா இருக்கக்கூடிய ஒரு நபரா, பணம் வயசு நிறைய பெரிய ஆளா இருக்கக்கூடிய அவரை கண்டு நீ நடுங்கிற அப்படின்னா உனக்கு எரியுது, நீ பயப்படுற, நீ ஆட்டங்கள்ற, அதான உண்மை, அதான் உண்மை. ஆனா சீமான்லாம் வந்தா இன்னும் பயங்கரமா இருக்கும், நடக்கும். இனி அரசியல்ல வந்து வேற வேற மாதிரி பாதைகள்ல மாறும். அதை பார்க்க தான் போறீங்க. இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த செய்தி சேனல்களுக்கு, செய்தியை ஒளிபரப்பக்கூடிய ஊடகங்களுக்கு ஒண்ணு நல்லா சொல்லிக்கணும், உண்மையை பேசுங்க. உண்மையை சொல்றதை விட்டுட்டு எதுக்கு பொய்யை பரப்பணும்? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழ்வது அப்படின்னா மக்கள்கிட்ட எல்லாம் இல்ல. இப்ப நேரா எந்த ஒரு டிவி எடுத்து போட்டா அது இந்த தினம் மலர் தினம் மலமா மலரான்னு தெரியல. அவன் எழுதுறதெல்லாம் பாத்தீங்கன்னா கேவல கவனமா இருக்கும். எப்படி எப்படி எல்லாம் எழுதுவான், அப்படி எப்படிலாம் எழுதுவாங்க. கேவலமான ஒரு பத்திரிக்கைனா அதான், அவ்வளவு ஒரு கேவலமான பத்திரிக்கை நாளிதழ். அதே மாதிரி மக்களுக்கு ஒரு செய்தி, ஒரு சேவையை செய்றீங்கன்னா கொஞ்சமாவது நூறு சதவீதம் இல்லைனாலும் கூட ஒரு பத்து சதவீதம் வந்து ஒரு உண்மையை சொல்லணும்னு நினைங்க. ஆனா தொண்ணூறு சதவீதம் வந்து பொய்யை சொல்லிவிட்டு மீதி பத்து சதவீதம் வந்து அவதூறு தூக்கி பரப்ப வேண்டியது. எதுவுமே இல்லைன்னா அப்புறம் என்னத்துக்கு நீங்க சேனல் நடத்துறீங்க, எதுக்கு வந்து ஒளிபரப்புறீங்க, கொண்டு போய் அதை சம்பாதிக்கணும். ஒரு கண்டென்ட் போடுறோம் அப்படின்னா அவன் வம்புழுத்து இப்படிலாம் போட்டா நம்ம நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கம் தான் தவிர மக்கள்கிட்ட வந்து நீ செய்தி கொண்டு போய் சொல்றியா, இப்படி ஆயிடுச்சு, ஐயோ இறந்துட்டாங்க, இப்படி ஆயிடுச்சு, ஐயோ இப்படி ஆயிடுச்சு, இது அரசு மூலம் தான் தவறு, இப்படி விவாதம் நடத்துறியா? உக்காந்துக்கிட்டு எப்படி சம்பாதிக்கலாம், நம்ம சேனலை எப்படி வளர்க்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், அதானே அதை சொல்லிட்டு போ. அதுக்கு எதுக்கு செய்தின்னு ஒரு பேரு வேற? வெக்கம் கட்டவங்க. கோவம் தான் வருது, நம்ம பயங்கரமான கோவம் வருது. அதுவும் நம்ம அதுவும் நம்ம பார்க்கும் பொழுது அது என்னன்னு தெரியல, நல்லதெல்லாம் இந்த மக்களுக்கு தெரியாது, அதெல்லாம் மெண்டல் எடுத்துக்க மாட்டாங்க. நான் சீமான் வந்து அப்படி இருக்காராமே அப்படின்னு வந்து நம்மள்ட்ட ஒரு அம்மா கேக்குது, ஏய் இதே அதே சேனல் நல்ல முறையா சொல்லிப்பாங்க, இதெல்லாம் நீ பாத்துருக்க மாட்டே, பார்க்க மாட்டாங்க. அவதூறுவை பரப்புனா மக்கள்கிட்ட போயிருங்கிறனா, நீ அவதூறுவை பரப்புற, அவதூறுக்கு பிறந்த அவதூறு பயில்வ பரப்பு, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஒரு நாள் மாறும், மாறும்போது தெரியும் ஏன்டா வந்து இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆட்சியாளர்களை கைக்குள்ள இருந்துகிட்டு அவங்க பேசுற பேச்சை கேட்டுக்கிட்டு, அதுவும் இந்த கரிகாலெல்லாம் சொல்ல எப்படி தான் வளரும் பொழுது வந்து ஒருத்தரை பிடிச்சி உருவி திரிஞ்சு மேல ஏற வேண்டியது, அதுக்கப்புறம் எட்டி வச்சு தள்ள வேண்டியது. வெக்கமா இல்ல, நான்கு சாக வேண்டியதான். அந்த அளவுக்கு ஒரு கோபம் இருக்கு. அதனால மக்களுக்கு வந்து செய்தியை பரப்பக்கூடியவங்க அவங்கள வந்து பாமர மக்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. அவங்க உட்கார்ந்து அந்த சேனலை பார்க்கும் பொழுது சரி, ஏதோ உண்மையை சொல்றாங்க நினைப்பாங்க. கொஞ்சமாவது ஊடக அறனோட நடந்துக்கங்க, நீங்க நடக்க மாட்டீங்க. அதான் உண்மை. வருங்காலகட்டத்துல இது எல்லாமே திரு திருந்து இல்லைன்னா திருத்தப்படுவாய் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா நடக்கும். நன்றி.